பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி பரக்காத்துஹு. இன்னைக்கு நாங்க ஹலால் ஹராம் பத்தி பார்க்க போறோம்.
இதில் நாம் எடுத்திருக்கிற தலைப்பு உணவு.
ஹலால் என்று அனுமதிக்கப்பட்டதும் தெளிவானது.
ஹராம் என்று விளக்கப்பட்டதும் தெளிவானது.
ஹாதிம், நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
கேளுங்க ஹாஜித்.
அல்லாஹ்வுடைய பெயரை கூறி ஒரு ஹலாலான விலங்கை அறுக்குறாங்க, அதனுடைய கழுத்தை முழுமையா அறுக்க மாட்டாங்க. ஏன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது ஹாஜித், நீங்களே சொல்லுங்க.
ஏன்னா அந்த விலங்குடைய கழுத்துல ஒரு நரம்பு இருக்கும். அந்த நரம்பு வலியை உணர்த்தும். முதல்ல அந்த நரம்பு அறுப்படும் பொழுது அந்த விலங்கு முழுமையா வலிய உணராமையே இறந்து போயிடும். இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய பெயரை கூறி அறுக்கிறது தான் ஹலாலான முறை. அது மட்டும் இல்லாம இன்னொரு நன்மையும் இருக்கு. இப்படி நாம அறுக்கும்போது அந்த ரத்தம் முழுமையா வெளிப்படட்டும்னு நாம விட்டுறணும். அந்த ரத்தத்தின் மூலமா பரவக்கூடிய நோய் கிருமிகளை நம்மளால கட்டுப்படுத்த முடியும்.
அல்ஹம்துலில்லாஹ் ஹாஜித், நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க. நான் இப்ப அல்லாஹ் எந்த உணவுகள் எல்லாம் தடுத்திருக்கான்னு சொல்லுவேன் ஹாஜித்.
சொல்லுங்க ஹதீம்.
அல்லாஹ் மனிதர்களோட நன்மைக்காக சில உணவுகளை சாப்பிடக்கூடாது என்று சொல்லுகிறான். அது ஹராமான உணவு. ஒரு ஹலாலான விலங்கு அல்லாஹ் அல்லாமல் மற்றவர்களுக்காக அறுத்து பலியிடப்படுகிறதோ அது ஹராம் ஆகும். காய்கறிகள், பழங்கள் எல்லாமே அல்லாஹ் சாப்பிடலாம்னு அனுமதி கொடுத்திருக்கான். ஆனால் விஷமுள்ள தாவரங்கள், செடிகள் தவிர.
அல்ஹம்துலில்லாஹ். நான் இப்ப அசைவ உணவுகளை பத்தி சொல்ல போறேன். அசைவ உணவுகள் மூன்று வகைப்படும். ஒன்னாவது தரைவாழ் உயிரினங்கள், இரண்டாவது கடல்வாழ் உயிரினங்கள், மூன்றாவது பறவை.
தரைவாழ் விலங்குகள் பத்தி எனக்கு கொஞ்சம் தெளிவா சொல்றீங்களா ஹாஜி?
தரைவாழ் விலங்குகள்ல கீறி கிழித்து உண்ணும் விலங்குகளை நாம சாப்பிடக்கூடாது. உதாரணம் நாய், பூனை, சிங்கம், புலி. இவற்றை போலவே பன்றி, வீட்டுக்கழுதை இவையும் ஹராமாகும். பன்றியை பத்தி அல் குர்ஆன்ல குறிப்பிட்டிருக்காங்க. வீட்டுக்கழுதையை பத்தி சஹீஹ் புகாரில குறிப்பிட்டிருக்காங்க. இவற்றை தவிர்த்து ஒரு விலங்கு தானாவே இறந்தது, ரத்தம், அல்லாஹ்வுடைய பேரை கூறாமலே அறுக்கப்பட்ட விலங்கு, இவை அனைத்தும் ஹராமாகும்.
விலங்குகள் எதுவாக இருந்தாலும் கோரை பற்கள் கொண்ட விலங்குகளை உண்ணக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரியில குறிப்பிட்டிருக்காங்க. ஹாஜி, நான் இப்ப கடல்வாழ் உயிரினங்கள் பற்றி சொல்லுவேன் ஹாஜி.
சொல்லுங்க ஹதீம்.
கடல்வாழ் உயிரினங்கள் அனைத்துமே நாம சாப்பிடலாம்னு அல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கான். ஆனால் அவை இருந்ததாக இருந்தாலும் சாப்பிடலாம்.
இதை பற்றி அல்லாஹ் தனது திருக்குர்ஆனில் கூறுகிறான், கடலில் வேட்டையாடுவதும் அதை உண்ணுவதும் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது. மேலும் அல்லாஹ் கூறுகிறான் தனது திருக்குர்ஆனில், நீங்கள் உங்களையே சாகடித்துக் கொள்ளாதீர்கள், ஏனென்றால் கடலில் மனித உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் மீன்களும் இருக்கும், அவற்றை நாம் உண்ணக்கூடாது.
நாம இப்ப பறவைகளை பத்தி பார்க்க போறோம் ஹதீம். பறவைகள்ல கோரை நகங்கள் உள்ள பறவைகளை நாம சாப்பிடக்கூடாது. அதாவது உதாரணம் காகம், பருந்து, கழுகு. இவற்றை தவிர்த்து மற்ற பறவைகளை நாம சாப்பிடலாம். ஹதீம், நம்ம இவ்வளோ நேரம் உணவுகள்ல ஹலால் ஹராம் எதுன்னு நம்ம பார்த்தோம். இப்ப நான் உங்கள்கிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்கட்டுமா?
கேளுங்க ஹாஜி.
ஆல்கஹால் கலந்த மவுத்வாஷை நம்ம யூஸ் பண்ணலாமா?
நிச்சயமா கூடாது. அதுல கொஞ்சம் ஆல்கஹால் கலந்தாலும் அதை நம்ம பயன்படுத்தவே கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியார்கள், போதை தரும் ஒவ்வொன்றும் ஹராம் ஆகும். ஹாஜி, நான் இப்ப உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குவா?
கேளுங்க ஹதீம்.
நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, கடையோ எங்கேயோ, அங்க உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, அது ஹலாலா ஹராமான்னு உங்களுக்கு தெரியல, அப்ப என்ன பண்ணுவீங்க?
இந்த மாதிரி சூழ்நிலையில அந்த உணவு ஹலாலா இல்ல ஹராமான்னு தெரிலனா அந்த சூழ்நிலையில நம்ம அந்த உணவை தவிர்த்துறதே சிறந்ததுன்னு அல்லாஹ் நம்மளுக்கு கட்டளையிட்டிருக்கா.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா ஹாஜி, நீங்க என்னோட மனசுல இருக்க சந்தேகத்தை எல்லாத்தையும் தீர்த்துட்டீங்க.
அல்லாஹ் உங்களுக்கு இலகுவானதையே நாடுகிறான், சிரமத்தை நாடவில்லை.
அல்லாஹ் உங்களுக்கு இலகுவானதையே நாடுகிறார், சிரமத்தை நாடவில்லை.
இன்ஷா அல்லாஹ் நாங்க இதே மாதிரியே இஸ்லாமிய அழகிய டாபிக்கோட நாம பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.